நூல்வெளி. புதிய படைப்புச் சூழலில் மரபுக் கவிதையின் யாப்புப் பிடியிலிருந்து விடுபட்ட கவிதைகள் புதுக்கவிதைகள் எனப்பட்டன. பாரதியாரின் வசனக் கவிதையைத் தொடர்ந்து புதுக்கவிதை படைக்கும் முயற்சியில் நா. பிச்சமூர்த்தி ஈடுபட்டார். எனவே அவர் புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். புதுக்கவிதையை இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகளின் இலா விலங்குகள் இலாக் கவிதை, கட்டுக்குள் அடங்காக் கவிதை என்று பல்வேறு பெயர்களில் குறிப்பிடுகின்றனர். நா. பிச்சமூர்த்தி தொடக்க காலத்தில் வழக்குரைஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலைய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றினார். ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராகவும் இருந்தார். ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களின் துணையாசிரியராகவும் இருந்தார். இவர் புதுக்கவிதை, சிறுகதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் ஆகிய இலக்கிய வகைமைகளை படைத்தவர். இவரின் முதல் சிறுகதை லயன்சுக்கு பலி என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் இதழ் வழங்கிய பரிசை பெற்றார். புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் யாருன்னா நா. பிச்சமூர்த்தி.